Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட்டோட மெட்டீரியல்ஸ், Raw materials வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நான் நிறைய ரீஸ்டாக் வந்து பண்ணியிருக்கேன். என்னெல்லாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பிகினர் கிட்டும் இருக்குது. பிகினர் கிட் வந்து பார்த்திங்கன்னா 280 ருபீஸில் உங்களுக்கு வந்து பிகினர் கிட்ட இருக்குது வித் ஷிப்பிங். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னெல்லாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ காலியான ஒரு சில திங்ஸ் மட்டும் நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு செட் ஆஃப் வந்து elastic wire and gear wire, இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த கிறிஸ்டல் டெக் பிராண்ட்லேருந்து 0.8 mm வந்து எலாஸ்டிக் ஒயர் வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட இதில் வந்து 10 பீஸ் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்மளோட பிகினர் கிட்டில் வந்து பார்த்திங்கன்னா 0.7 mm வந்து எலாஸ்டிக் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு 0.8 mm வந்து எலாஸ்டிக் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து பிகினர் கிட்டில் வந்து கொடுக்குறோம். நீங்கள் வந்து பிகினர்ஸாக வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இப்போ தான் வந்து நான் bracelet making பண்ண போகிறேன்னா 0.7 mmல ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 0.8 mm நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 செட் ஆஃப் வந்து கியர் ஒயர் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா 0.4 mm. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேறு பிராண்ட். இந்த கியர் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வாங்கியிருந்தேன். இது வந்து பிகினர் கிட்டில் வந்து நம்மளுக்கு வந்து வராது. ஒரு வேளை உங்களுக்கு வந்து பிகினர் கிட்டில் எங்களுக்கு இந்த கியர் ஒயரும் வந்து எங்களுக்கு வந்து ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் ஆகும். ஸோ 320 ருபீஸ்க்கு நம்ம வந்து பிகினர் கிட் வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய சாம்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 200 சாம்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து நான் அந்த 200 பீசஸும் காமிக்கிறேன். நீங்கள் எது வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி நீங்களே வந்து ஒரு 10 பீஸ் ஆஃப் சாம்ஸை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் அந்த பிகினர் கிட்டில். இப்போ வந்து நான் உங்களுக்கு சும்மா இதை வந்து நான் காமிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 5 கலர்ஸ் ஆஃப் வந்து பட்டர்ஃப்ளைஸ் வந்து நான் இங்கே வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ நிறைய வந்து பட்டர்ஃப்ளைஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்றதுனால ஒரு 5 வந்து பாண்டா சாம்ஸ் வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்ஸ் தான் வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஆல்ஃபபெட்ஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து தேவைப்படும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஒரு செட் ஆஃப் வந்து ஆல்ஃபபெட்ஸ் வந்து வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேர்ல்ஸ் வந்து நான் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். நம்மக்கிட்ட பேர்ல்ஸ் பிரேஸ்லெட்டுமே அவைலபிளாக இருக்குது. அதனோட ஒரு டிசைன் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த பேர்ல்ஸ் வச்சு நம்ம வந்து பிரேஸ்லெட் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து பெண்டன் பண்ணலாம். ஸோ நம்ம செயினுக்கு வந்து பெண்டன்லாம் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கியர் ஒயர் யூஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ அதுக்காக இது வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து சில்வர் சாம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை சாம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காம்போ ஆஃபரில், அதாவது பிகினர் கிட் காம்போ ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்வர் சாம்ஸும் நம்ம வந்து 2 பீஸ் வந்து கொடுக்குறோம். நீங்கள் இப்போ தான் வந்து பிகினராக இருக்கீங்க, நான் வந்து ஒரு பேசிக்கான திங்ஸை வந்து வாங்கி நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும், அதுக்கப்புறமா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பிகினர் கிட்ட வந்து வாங்கிக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து beads, elastic wire, charms, head pin, eye pins இதெல்லாமே உங்களுக்கு வந்து வரும். இந்த பட்டர்ஃப்ளை சில்வர் சாம்ஸ் நம்மக்கிட்ட வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரேஸ்லெட்டுக்கு ஜம்ப் ரிங்ஸ் வந்து ரொம்பவே வந்து தேவைப்படும். அது வந்து சில்வராக இருக்கட்டும் இல்லை கோல்டன் கலராக இருக்கட்டும், ரெண்டுமே நம்மளுக்கு வந்து தேவைப்படும். நிறைய பேர் சில்வர் மாடலில் வந்து கேட்பாங்க, நிறைய பேர் வந்து கோல்டன் மாடலில் வந்து கேட்பாங்க. சாம்ஸ் வந்து ஆட் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வந்து ஜம்ப் ரிங்ஸ் வந்து தேவைப்படும். அதனால் வந்து ஒரு பாக்கெட் ஆஃப் ஜம்ப் ரிங்ஸ் வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்குது. பிகினர் கிட்ட வந்து நம்ம வந்து ரெடி பண்ணதுனால அவங்களுக்கும் வந்து கொடுக்கறதுக்காக நான் வந்து இதை வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த கியர் ஒயரில் செய்யக்கூடிய பிரேஸ்லெட் மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கியர் லாக் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். ஸோ அதனால் கியர் லாக் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் என்னோடய பர்சனல் யூஸ், அதாவது இந்த சில்க் த்ரெட் பேங்கிள்லாம் நம்ம செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த B7000 clue வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அதனால் அந்த க்ளூ வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் வந்து ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி இல்லை 15 டேஸ்க்கு முன்னாடி நீங்கள் வந்து சில்க் த்ரெட் பேங்கிள் வந்து வேணும், கஸ்டமைஸ்டாக வேணும் அப்படின்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு வந்து நீங்கள் வந்து 1 மந்த்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட 4 டைப்ஸ் ஆஃப் பீட்ஸ் வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இதெல்லாமே என்கிட்ட காலி ஆகிடுச்சு. ஸோ காலியானது மட்டும் இப்போ நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 4 டைப் ஆஃப் பீட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். அதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலர் பீட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயலட் கலர் பீட்ஸ், அதுக்கப்புறம் இந்த பிங்க் அண்ட் ஒரு லைட் பீச் கலர்னு சொல்லலாம். ஸோ அந்த கலர் பீட்ஸ் வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட நிறைய வந்து சேல் ஆகக்கூடிய பிளாக் கலர் பீட்ஸும் நான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த 4 பீட்ஸ் நம்ம வந்து ரீஸ்டாக் வந்து பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கிராக்கிள் பீட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் வந்து இருக்குது. ஸோ நம்மளோட பீட்ஸ் கலெக்ஷன் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிச்சுன்னா நம்ம வீடியோவை வந்து லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்மக்கிட்ட பீட்ஸ் என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். பிகினர் கிட் வேணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.